உடனடியாக நிறைவேற்று. தமிழக அரசு நிறைவேற்று. ரத்து செய், ரத்து செய். புதிய ஓய்வு திட்டத்தை உடனடியாக ரத்து செய். அமல்படுத்து, அமல்படுத்து. சத்துணவு ஊழியர்களுக்கும் எம்ஆர்பி செவிலியர்களுக்கும் காலமுறை ஊதியத்தை உடனடியாக வழங்க வேண்டும். நிரப்பிடுக, நிரப்பிடுக. காலி பணியிடங்கள் உடனடியாக நிரப்பிடுக. இதுவும் எங்கள் கோரிக்கை, இன்றைய நாளின் கோரிக்கை. ஏற்க வேண்டும் தமிழக அரசு. அந்த அம்ச கோரிக்கைகளை உடனடியாக நிறைவேற்ற வேண்டும்.
ஊடகவியலாளர்கள் போய் பார்க்கணும். கத்திரிக்காய் விற்கிறான், தக்காளி விற்கிறான். என்னோட சத்துணவு சகோதரிகள் ரோட்ல கோயில்ல பிச்சை எடுக்கிற நிலைமையை ஊடகவியலாளர்கள் நேரடியாக பேட்டி கண்டு இந்த அரசாங்கத்துக்கு தெரிவிக்க வேண்டும் என இந்த நேரத்தில் நாங்கள் சொல்றோம். அதே போல வருவாய் கிராம உதவியாளர்கள் தொகுப்பூதிய மதிப்பூதியத்தில் இருக்கிற அத்தனை பணிகளையும் காலமுறை ஊதியத்துக்கு கொண்டு வாங்கங்கிறோம். சத்துணவு திட்டத்தை நாங்க என்ன கேட்டோம்? காலை சிற்றுண்டியை நாங்க வரவேற்கிறோம். கிராமத்துல இருக்கிற முதல் தலைமுறை அரசு ஊழியர் எல்லாரும் வந்து பொருளாதாரத்துல வளர்ச்சி அடைஞ்சிட்டாங்கன்னா இல்ல, இன்னும் கிராமத்துல இன்னும் அந்த நிலைமை இருக்கு. அப்படிப்பட்ட பொதுமக்களோட குழந்தைகளுக்கு காலை சத்துணவு திட்டத்தை நாங்க கொடுங்கன்னு சொல்றோம். அந்த திட்டத்தை எங்களோட சத்துணவு ஊழியர்கள்ட்ட கொடுத்து அவர்களுக்கு காலமுறை ஊதியத்தில் பணியமர்த்தி ஒரு குறைந்தபட்ச ஓய்வூதியத்தை அமுல்படுத்துங்கன்னு தொடர்ந்து 40 வருஷமாக போராடுகின்ற இருக்கிற மூட்டையில் அடி மூட்டையாக இருக்கின்ற சத்துணவு ஊழியரோட கோரிக்கை இன்னைக்கு வரைக்கும் நிறைவேறல. ஒரு பக்கம் மருத்துவத்துல நாங்கெல்லாம் வளர்ச்சி ஆயிட்டோம்னு சொல்லிட்டு இருக்கீங்க. மருத்துவத்துல வளர்ச்சி ஆயிட்டோம்னா இங்க இருக்கிற ஆஸ்பத்திரி கூட 1200 பெட்டு. ஆனா அந்த கட்டமைப்புக்கு தகுந்த செவிலியர்கள், பல்நோக்கு பணியாளர்கள், ஆய்வக நுட்புணர்கள், மருந்தாளுநர்கள் போன்ற அனைத்து துறையும் இருக்காங்கன்னா இல்ல. சமீபத்துல நீங்களே பார்த்திருக்கலாம், செய்தித்தாள்ல doctor 50,000, nurse 18,000, lab technician 14,000, pharmacist 15,000, crystal worker என்கின்ற அடிப்படை பணியாளர்கள் 8,000 என்பதை எல்லாரும் ஏலத்துக்கு விடுகின்ற நிலைமையை இந்த அரசாங்கம் கொண்டு வந்திருக்கு. நாங்கள் விரும்பி ஏற்றுக்கொண்ட அரசாங்கம் எல்லா பணியிடத்தையும் காலி பணியிடத்தை எல்லாம் காலமுறை ஊதியத்துக்கு கொண்டு வாங்கன்னு சொல்றோம். இன்னைக்கு ஏறத்தாழ 1 கோடி இளைஞர்கள் வேலை இல்லாம ரோட்ல திண்டாடிட்டு இருக்காங்க. அப்ப அவர்களெல்லாம் சமூக குற்றங்கள்ல ஈடுபடுறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்கு.
சிபிஎஸ் திட்டத்தை, நாசகார திட்டத்தை உடனடியாக ரத்து செய். திரும்ப பெறு, திரும்ப பெறு. சிபிஎஸ் திட்டத்தை உடனடியாக திரும்ப பெறு. வழங்கிடுக, வழங்கிடுக. சத்துணவு ஊழியர்களுக்கும் வருவாய் கிராம உதவியாளர்களுக்கும் நிறைவேற்று. தேர்தல் கால வாக்குறுதிகளை, நீங்கள் கொடுத்த வாக்குறுதிகளை உடனடியாக நிறைவேற்று. உடனடியாக நிறைவேற்று. தேர்தல் கால வாக்குறுதிகளை உடனடியாக நிறைவேற்று.
தமிழக அரசு, தமிழக அரசு, ரத்து செய், ரத்து செய். சிபிஎஸ் திட்டத்தை உடனடியாக ரத்து செய். தான். அதனால யாரும் வெளியில போகாதீங்க, வண்டியில ஏறுங்க. பைக் வார தொடர் வந்து சௌரசரி மகால் கருமண்டபம்.